இப்போ ஜாலியாக நம்ம அடுத்ததுக்கு வந்துடுவோம். ஆ வெள்ளைக்கார ராணி வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடி இந்த சர்வே ரெக்கார்டு இப்போ நம்ம கையில் இல்லை, ஆதாரம் இல்லை, ஜாகிர் ரெக்கார்டாக இருக்கு. அதை வச்சு யாரும் இன்ன வரைக்கும் எனக்கு ஆதியில என் பேர் இருக்கு அதனால உரிமைன்னு இன்ன வரைக்கும் யாரும் பஞ்சாயத்து பண்ணல. பஞ்சாயத்து இன்னும் நடக்கல, இனி நடக்கும். என்னது கொஞ்சம் ஜமீன் பெரிய பெரிய ஆளுங்க வீட்டில் அது நடக்கும், அது நடந்தால் நடக்க வாய்ப்பு இருக்குது, அது பார்க்கலாம். அது அடுத்து ஐம்பத்தி ஆறுல ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க முறையா நாட்டு நிலத்தை அளந்து அப்போ வந்து அச்சுக்கு கொண்டு வந்திருக்கேன், கணக்க அச்சுக்கு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்றாங்க. அப்போ யாரெல்லாம் நம்ம ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுல இங்க சாஸ்வத சட்டம் போட்டோம், யாரெல்லாம் அறுபது ஆண்டுகளா இருக்கிறாங்களோ அவங்களுக்கே நிலத்தை பர்மனண்டா இறக்கிடுங்க, அவங்களுக்கே பர்மனண்டா இறக்கிடுங்க, அதை அச்சில் கொண்டு வந்துருங்க, செட்டில்மெண்ட்டை நடத்துங்க. அந்த பழைய செட்டில்மெண்ட் அங்கங்க ஒரு உடம்புல தேமல் போல பேட்ச் பேட்சா நடந்தது. மொத்த இந்தியாவுக்கும் மொத்த தமிழ்நாட்டுக்கும் மொத்த இந்தியாவுக்கும் நடக்கல, ஒருத்தரோட இனிஷியேட்டிவ்ல நடந்தது. அந்த தலைவர் இல்லைன்னா அது நடக்காது. உங்களுக்கு புரியுதுங்களா சொல்ல வர்றது? அப்ப அது போல சர்வேவோட மெத்தடும் அப்ப கம்மி. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல சர்வேல முக்கோணவியலை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அதற்கு முன்னாடி நாற்கரம் தான், அதற்கு முன்னாடி பைமாஸ், பைமாஸ் என்றால் நாற்கரம். கோலை நான்கு பக்கமும் அளந்து சதுர சதுரமாக பரப்பளவை கண்டு கணக்கிடுவது நாற்கரம் தான். ரைட்டுங்களா? அது என்னன்னா, ஒரு கிராமத்தை நீங்க ஒரு வடிவம் இல்லாத கிராமம், ஒரு முட்டை வடிவம், அது கரடு முரடான முட்டை வடிவத்துல இருக்கிற ஒரு வளைவுகளோடு இருக்கிற முட்டை வடிவத்துல இருக்கிற ஒரு கிராமத்தை நீங்க எவ்வளவு சதுர சதுரமா போட்டாலும் ஓரஞ்சாரெல்லாம் மாட்டிக்கும், ஓரஞ்சாரெல்லாம் கிராப் ஆயிடும், வெளியே போயிடும். பட் இருந்தாலும் ஒரு அக்கரிசியா அப்படி ஓரஞ்சாரத்தை வச்சு அளந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஓரஞ்சாரத்தையும் கணக்கிடணும். இந்த கிராமத்தோட வளைவுகளையும் வளைவு புள்ளிகளையும் நெளிவுகளையும் நம்ம கணக்கிட்டு நிலத்தை துல்லியமாக்கி அது மூலமா நமக்கு நிறைய வருமானம் வரும். அவ கணக்கிடுறத மாத்திரணும் முக்கோணவியலை கண்டுபிடிக்கிறார். முக்கோணவியல் என்பது என்னன்னா, எந்த ஒரு வடிவத்தையும் முக்கோணமாக பிரித்து பரப்பளவை கண்டுபிடித்து விடலாம். என்ன ஒரு வடிவம் வடிவத்தையும், சரிங்களா சொல்லுவது, எந்த ஒரு வடிவத்தையும் நம்ம வந்து முக்கோணமாக பிரித்து கணக்கிட்டு விடலாம். முக்கோணவியல் இம்ப்ளிமெண்ட் ஆகும், ட்ரிக்னாமெட்ரி இம்ப்ளிமெண்ட் ஆகுது சர்வேல. சர்வேல முக்கோணவியல் இம்ப்ளிமெண்ட் ஆகும். அப்போ அதுக்கு அப்ப ராணி என்ன சொல்றாங்கன்னா, அசல் ரயத்துவாரி, இன்னைக்கு அதுக்கு பேர் வந்து O S L R, என்னது அசல் ரயத்துவாரியை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, ஒரிஜினல் ரயத்துவாரி. இப்ப இதுக்கு முன்னாடி பண்ணதை விட்டுருங்க, அது ரெக்கார்ட்ல ஆகல.
பேனால எழுதுறதை விட்டுட்டாங்க. கொங்கு பகுதியில் மட்டும்தான் ஆச்சு, பரவலாக ஆகலை, அதனால விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. இந்த அசல் ரயத்துவாரிக்கு உள்ள ஒரு அதிகாரி போறார், ஒரு அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆபீசர்னு பேர். செட்டில்மெண்ட் ஆபீசர் ஒரு ஐஏஎஸ் ஆபீ அந்த காலத்து ஐசிஎஸ் இருப்பாங்க. இவர் ஒரு தாசில்தார் ரேஞ்சில் இருந்திருப்பார். அந்த ஏஎஸ்ஓ அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆபீசர் போய் இந்த கிராமத்துல இவர் அறுபது வருஷமா விவசாயம் பண்றாரா, ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுல இருந்து விவசாயம் பண்றாரா, இவங்க அப்பா விவசாயம் பண்றாரா, கொங்கு பகுதிக்கு போறாரு. போனா ஆமா எங்க தாத்தா ஏற்கனவே இங்க இருந்தாரு. எப்படி இந்த பாருங்க மேனுவலா எங்களுக்கு ரெக்கார்டு இருக்கு. காரணம் இவரு தாமஸ் பண்ற உருவாக்கின ரெக்கார்டு எங்ககிட்ட இருக்கு. அப்படி காட்டினா அவங்களுக்கு அதுவே சாட்சியமாகி அவங்க பேர்ல இறக்கிடுவாங்க. இல்லைன்னா அங்க இருக்க கர்ணா இவர் இருபது வருஷமா இருக்காரு, முப்பது வருஷமா இருக்காரு, அவர் புக்கில் இருக்கிற கணக்கை பார்த்து அவர் சொல்லுவார். சாட்சிகளை விசாரிச்சு செஞ்சு செட்டில்மெண்ட் பண்ணணும். பண்ணும்போது இவங்க உள்ள போய் வேலை செய்யலாம் அப்படின்னு ஒரு வேலை செய்யற டெஸ்ட் எடுக்கும்போது பாதி பேர் நாங்கள் வரி கட்ட மாட்டோம், இது எங்களுக்கு இனாமு, ஆளாள் இனாமுன்னு லெட்டர் கொடுக்குறான். என்னது, நாமளே ஏதாவது மிச்சம் மிச்சம் ஒழுங்கா அளந்து வரி வாங்கலான்னு போனா எனக்கு ராஜராஜ சோழ இனாம் கொடுத்தாரு, நவாப் இனாம் கொடுத்தாரு, நான் கட்ட மாட்டேன் கட்ட மாட்டேன்னு ஒரே குழப்பம். இனாம் வில்லேஜ் தனியா இருக்கு, அதை நீக்கிட்டாங்க. இனாம் வில்லேஜ் விட்டுட்டு அந்த அஞ்சுல ரெண்டு எஸ்டேட் கிராமத்துல இனாம் இருக்குது, அதை நீக்கிட்டாங்க. ஜமீனையும் விட்டுட்டாங்க, அதை அளக்கல. இந்த ரெவன்யூக்குள்ள வந்தாலும் இனாம் இருக்கு. என்னது, இதுக்குள்ளேயே இருக்குது. முழு கிராமமும் இனாம் இல்ல, முழு கிராமத்துல ஒரு நாற்பது ஏக்கர் ஐம்பது ஏக்கர் முப்பது ஏக்கர் இனாம் இருக்கு. அது எங்களுக்கு வில்லேஜ் சர்வீஸ்க்காக அந்த கர்ணன் சொல்றாரு, நான் இந்த ஊர் கிராம கணக்கேன், நான் விவசாயத்துக்கெல்லாம் போக முடியாது, எனக்கு சம்பளம் கிடையாது, இதுல வந்து நான் ஒரு வேலை ஒருத்தர் வேலை விவசாயம் பண்ண வைப்பேன், அங்கே விவசாயம் பண்ணாங்கன்னா நான் அந்த இதை பார்த்துக்குவேன். எனக்கு அங்கே மலையோரம் மேய்க்கால் கொடுத்துருந்தாங்க, நான் கோணாரை விட்டு ஆடு வச்சேன், அந்த வருமானத்தில் நான் எடுத்துக்கிறேன், அதனால நான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார், எனக்கு மலை இருக்கு, எனக்கு இடம் இருக்கு.